ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக.
குமாரி நடனத்தில்யாரி
குமாரி நடன சிங்காரி ஆனந்த மாகினி
காரண ரூபிணி காமசு பகரி காரண ரூபிணி கமசு பகரி காரண ரூபிணி கமசு பகரி காரண ரூபிணி கமசு பகரி காரண ரூபிணி கமசு பகரி காரண
காரண ரூபிணி காமசு பாகரி காரண ரூபிணி காமசுபாக காரண ரூபி காமசுபாக காரண ரூபி காமசுபாக காரண ரூபிணி காமசுபாக காரண ரூபிணி காமசுபாக காரண ரூபிணி
காரண தேகினி அம்மா அமித பிரபாகினி
காரண தேகினி அம்பா அம்பா அம்பா
ஆலனதேகினி அமித பிரபாகினி நடனராஜேஸ்வரி நாடுவையாரிணி
நடனராஜேஸ்வரி நாடும் ஒய்யாரே
மீனலோச்சனி மணியே
மணியே மணியே மணியே மணியே.
ஓம் நம சிவாய நமக. சிருஷ்டி திதி சங்காரம் என்னும் முத்தொழிலுக்கு முதல்வனாக விளங்கும் ஸ்ரீ கைலாசபதியின் முக்கண் முறையினால் அவதரித்து துஷ்ட நிற்கிரக சிஷ்ட பரிபாலனத்தின் பொருட்டு ஆறுமுகத்துடன் ஞானசக்தி அமையப்பெற்று வேலாயுதத்தை கையில் தாங்கி கந்தமன அர்ப்பணிந்து நல வீரர்களுடன் திருவிளையாடல் செய்து பிரம்மனை சிறையிலிட்டு ஈஸ்வர உபதேசம் புரிந்து தேவர்களுக்கு கஸ்தம் கொடுத்து சூரபத்மாதி சூரர்களை கொன்று தேவஜேனாதிபதி என்னும் பட்டம் பெற்று தெய்வ யானை மணந்து அடியார்களுக்கு அருள் கொடுத்து ஆறுபடை வீடமந்து அவதார மகிழ்வு விளங்க இக்கடுகாசலத்தை விட்டிருக்கின்றேன். தரிசனார்த்தம் காண வரும் வீராகன நாரதர் இன்றைக்கு வரக்கானமாகையால் யானை வரும் பின்னே மணி ஓசை பெறும் முன்னே என்பதற்கிணங்க காணத்திற்கே சொந்தக்காரர் நாரத மாமுனி வருகிறார். அவருடைய கானமானது நம்முடைய செவிலி சித்துக் கொண்டிருக்கின்றது. நாரதர் கானத்தை சற்று எதிர்பார்க்கலாம்.
உள்ளத்திலே நீ இருக்கே, உன்னை நம்பி நான் இருக்கே. உள்ளத்திலே நீ இருக்கே, உன்னை நம்பி நான் இருக்கே.
வெள்ளி மலையான் மகனே வேலையா, என் வாழ்வு வளம் காண கடைக்கல் பாறையா,
கடைக்கல் பாறையா.
தென்பழனி மலை மேலே தண்டபாணி கோலத்திலே,
தென்பழனி மலை மேலே தண்டபாணி கோலத்திலே,
தென்பழனி மலை மேல் தண்டபாணி கோலத்தில் கண்குளிர கண்டு விட்டால் போதுமே,
கண்குளிர கண்டு விட்டால் போதுமே.
என்றும் கருத்தில் உந்தன் அருள் வடிவம் தோன்றுமே.
உள்ளத்திலே நீ இருக்க,
உன்னை நம்பி நான் இருக்க,
வெள்ளிமலையான் மகனே வேலையா,
எங்கள் வாழ்வு வளம் காண கடைக்கள் பாறையா,
கடைக்கல் பாறையா.
பாறையா. கந்தா கடம்பா கார்த்திகேயா, தமிழ் என போற்றும் தமிழ் பெரும் கடவுளை அடியேன் நாரத முனிவனின் பணிவான வணக்கம் முருகா.
பாருங்கள் நாரதரே, கலைவாணி இந்த பக்தரே, காணப்பிரியரே, கலகப்பிரியரே, நடந்து முடிந்தது, நடந்து கொண்டிருப்பது, இனி நடக்கப் போவது அனைத்தும் தாங்களுக்கு தெரியும். இருந்தாலும் இந்த வேளையிலே என்னை காண்பதற்காக ஓடோடி வருகின்ற தாங்களுக்கு நான் வரவேற்பு கொடுக்க வேண்டும் அல்லவா?
ஆவலோடு காத்துக் கொண்டிருக்கிறேன் முருகா.
கடலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நல்நெறி பொய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதல் நாமம் நமசிவாயமே. இனிதான சுரஞான இசை மேதையே,
இனிதான சுரம் ஞான இசை மேதையே,
எனதல்விக்குயர்வான தவயோகியே,
எனதன்பு உயர்வான தவயோகியே.
இனிதான சுரஞான, இனிதான சுரஞான இசை மேதையே, மனிதாபிமானத்தை நாரதரே நாரதரே, மனிதாபிமானத்தை கனிவான போகத்தை,
மனித விமானத்தை கனிவான போகத்தை
மதிப்போடு வரவேற்கும் மகரிஷியே,
மதிப்போடு வரவேற்கும் மகரிஷி.
அகங்காரனின் குணம் கொள்கையை அகற்றிடும் நல்லவரே, அறம் பாடிடும் சுகர் மானிடர் அனைவருக்கும் நல்லவரே. நாரதரே, அனைவருக்கும் நல்லவரா?
உங்களுக்கு வணங்குகிறோம்.
ரொம்ப அவசியம்.
நன்றி.
நீரும் எங்கெங்கே சென்றீர்? எங்கே போனோம், என்ன கண்டோம் அப்படியே மறைக்காம
கண்டிப்பாக கூறுகிறேன்.
கண்டதை மட்டும்தான் சொல்லணும், கண்டதை சொல்லாம. நீரும் எங்கெங்கே சென்றீர் நேராக நேதிகள் நீர்,
நீரும் எங்கெங்கு சென்று நேராக எது கண்டே?
நேரு எங்கெங்கே சென்றீர் நேராக நீதிகள் நீர், நிகழ்ந்ததை எனக்கு எடுத்தி உரைப்பிறையா, அங்கே நிகழ்ந்ததை எனக்கு எடுத்தி உரைப்பிறையா. இனிதான சுரஞான, இனிதான சுரஞான இசை மேதையே.
ஆ ஆ
நாரதரே, ஏது விசேஷம், ஏது முகம் குறிப்பால் ஏதேனும் ஒரு விசேஷம் இருக்க வேண்டும் என்று நினைக்க. ஏனென்றால் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்று சொல்வார்கள். காரணம் இல்லாமல் நாரதர் வரமாட்டார் என்று சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறேன். தாங்கள் ஏதும் காரணத்தோடு இங்கு?
மற்ற எந்த இடங்களில் செல்வதாக இருந்தாலும் காரணம் இல்லாமல் நாரதர் போவது கிடையாது.
உண்மை.
ஆனால் கந்த பெருமானை காண வருகின்ற பொழுது கந்தனை காணுவதற்கு காரணமே தேவையில்லை.
ஓஹோ,
கந்தனை காணலாம், கந்தனுடைய ஆசி மட்டும் போதும் என்கின்ற எண்ணத்தோடு மட்டுமே உங்களை காண வந்தேன். ஆனா வர்ற வழியில உங்களுக்குன்னு ஒரு சிறப்பான செய்தியோடு வந்திருக்கேன்.
இன்றைக்கு தலைப்புச் செய்தி என்னவோ?
முக்கியமான செய்தி முறை, உங்களுக்கு முக்கியமான செய்தி, முக்கிய செய்தி.
அப்படியா?
ஆமா, கந்த பெருமான கன்றி அழகான அபூர்வமான சிறப்பான பெருமையான ஒரு கனி ஒன்றை கண்டு வந்திருக்கிறேன் முருகா.
கனி கண்டீர்களா?
ஆமா முருகா, உங்களுக்காக மட்டுமே.
எனக்காகவா? மறுபடியுமா?
ஏன் மறுபடியுமா நீங்க கேக்குறீங்க?
நாரதரே, அன்னைக்கு ஒரு பழம் கொண்டு வந்தீங்க.
அவன் கொண்டு வந்த கனி
பழம் கிடைக்கவில்லை என்றால் பழம் நீ என்று ஒரு ஸ்தாபனம் தாங்களால் கிட்டியது.
உங்களை ஆண்டிய நிக்க வச்சு அழகு பார்த்தேன்.
ஆண்டியாக இருந்தாலும் வேண்டியதை பெறலாம் அல்லவா?
குமரானண்டி பேர் வாங்கி கொடுத்திருக்கேன். என் நாடு என் மக்கள் தமிழர்களுக்கு என்ற ஒரு கடவுள்னு உருவாக காரணம் நான் கொண்டு வந்த கனி.
உண்மைதான். சரி,
அதுவாச்சும் பரவாயில்ல, கொண்டு வந்த கனி பொதுவான கனி.
இந்த கண்டு வந்த கனியினால் ஏதாவது பெருமை?
என்ன முறை அப்படி சொல்றீங்க? கொண்டு வந்த கனினாலே பழனின்னு ஒரு படைவீடு உருவான பொழுது இன்று கண்டு வந்த கனினால் சிறப்பு இல்லாம இருக்குமா? கண்டிப்பா அதை போலவே ஒரு படைவீடு கிடைக்கும். இருப்பினும் கனியுடைய மகத்துவத்தையும் சிறப்புகளையும் இதோ கூறுகின்ற கேடுகள் முருகா.
கூறுங்கள் நாரதரே.
மங்கனிக்கும் தேன் கதலி வங்கனிக்கும் மேரி நிற்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தே முருகா. அக்கனியை இக்கணமே கொய்யாமல் கொய்தனைத்துக் கொள்வீர் முருகா.
முருகா
முருகா முருகா மா வாழை பலாயனம் முக்கணி காட்டிலும் சிறப்பான கனி முருகா. நான் கண்ட இக்கனி முருகா,
நாரதரே, நீங்க சொன்னதுல எனக்கு ஒரு சந்தேகம்.
இந்த கனியை அடையவே வேணாம்னா அது சொல்ற விதம் ஒரு மாதிரி இருந்தாலும் சொல்ல ஒரு விஷயத்தை மட்டும் புரிஞ்சுக்குங்க.
இல்ல மாப்பிள்ள, நீங்க சொன்ன விதம் வந்து ரொம்ப அருமையா இருந்துச்சு.
அப்படியா?
ஆனந்த பயிர் விநாயகத்துல அழகா சொன்னீங்க, ரொம்ப சந்தோஷம்.
நன்றி. இல்ல உங்களுக்கு சந்தேகம் வந்து அந்த ராகம் தான் இவன் பாடுறான்னு சந்தேகம் வந்திருக்கலாம், அதுல பஞ்சாயத்து இல்ல.
அதெல்லாம் கிடையாது, நீங்க பாடுற
ஆனா சொன்ன வார்த்தைகளை மட்டும் கவனிச்சா போதும்.
இல்ல கொய்யாமல் கொய்தணைக்கணும்னு சொன்னீங்களே,
அந்த வார்த்தையிலே உங்களுக்கு பிரச்சனையா? ஏன் அதுல என்ன பிரச்சனை?
இல்ல கொய்யாமல் கொய்தணைக்கணும், அதாவது கொய்யணும்னு சொல்லுங்க, இல்ல கொய்யாதீங்கன்னு சொல்லுங்க.
இல்ல கொய்ய வேணான்னு நியாயமான கேள்வி. ஒண்ணு அடைய சொல்லுங்க, இல்ல அடைய வேணாங்க. அது என்ன கொய்?
ஆமா,
முருகா, இப்போ உங்க கைக்கு ஒரு மாம்பழமே கிடைக்குது, சரி அது விட ஒரு வாழைப்பழம் கிடைக்குது, என்ன பண்ணீங்க?
சரி சரி,
உரிச்சு சாப்பிட்டு தோலை தூக்கி போட்டு போயிட்டே இருப்பீங்க. அது வந்து கொய்வது. இது வந்து ஒரே நேரத்துல முடிக்கிறது கிடையாது.
சரி,
நீங்க நினைச்சீங்கன்னா ஒரு நாளைக்கு 5 தடவை திரும்ப திரும்ப சாப்பிடலாம்.
ஓ
அவ்வளவு வருத்தமா தான் ஒரு 2-3 நேரம் சாப்பிடுங்களே, அதுவும் முடியல.
இல்ல மாப்பிள்ள, இப்பதான் எனக்கு என்னன்னா, இந்த கனியை இதுக்கு முன்னால யாராவது கொஞ்சிருக்காங்களா?
என்ன ஏங்க, ஏற்கனவே இந்த கனியை கொஞ்சம் தானா உங்களுக்கு பார்த்தோம்னா வேலை வச்சு என் வாயில குத்திர மாட்டீங்களா?
அப்ப இது வந்து கொய்யா.
உலகத்தில் உங்களை தவிர வேற யாராலும் பக்கத்துல கூட நெருங்க முடியாது, பஸ்பம் ஆயிருவாங்க.
இப்பதான் எனக்கு இது என்ன கனின்னு புரியுது.
இல்ல இத புரிஞ்ச வரைக்கும் சரி, சந்தேகங்களை கேளுங்க, அப்புறம் பாத்துக்கிறோம்.
இல்ல புரிஞ்சிருச்சு. இல்ல மாப்பிள்ள, இப்பதான் நீங்க சொன்னது என்ன கனின்னு.
உங்களுக்கு இதுவா இருக்குமோன்னு சந்தேகம் வந்திருக்கலாம்.
அல்ல சந்தேகம் இல்லை, நிவர்த்தி ஆயிருச்சு.
நிவர்த்தி ஆயிடுச்சா? கரந்த பூதியான முருகா, நிவர்த்தியானதை அப்படியே விட்டுருங்க, மனசுல இருந்து எடுத்துருங்க.
ஏன்னா இப்ப சரி பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம். இப்ப நீங்க சொன்னதுனால இது கொய்யா கனி தானே?
இவ்வளவுதான். நீங்க இது எப்படி தெரியுமா இருக்கு? வள்ளியம்மா யார நான் திருமணம் பண்ண போறது தெரியுமா அப்படின்னு கேட்டதுக்கு என் மாமன் கொடுத்தாரு வசம். என்னம்மா செம்மீனையும் பாண்டியம்மா மீன்கார முனியாண்டி தானம்மா அப்படின்ற மாதிரி. முருகா கொய்யாமல்னா கொய்யா கனி இல்ல முருகா.
ஆமா நாரதர், யாரும் கொய்யாத கனிக்கு பேரு.
யாரு கொய்யாத கனிதான் அது சேர்த்தேன்.
உண்மைதானே?
கொய்யாத கனினா கொய்யா கனி ஆயிருமா?
ஆனா கொய்யா கனி எனக்கு கொண்டு வந்திருக்கல.
இதுக்கும் கொய்யா கனின்னு சொல்லலாம், யாருமே கொய்யாததுனால.
ஆமா.
ஆனா அது கொய்யா கனி அல்ல. கொய்யா பழத்தையும் ஒரு இடம் சாப்பிட்டு இருந்திருப்பீல்ல, என்ன ஒரு நாளைக்கு 10 தடவை சாப்பிட போறீங்க?
என்ன மாப்பிள்ள, என்ன மாப்பிள்ள, மறுபடியும் மறுபடியும் சந்தேகத்தை
இங்க பாருங்க, மறுபடியும் சொல்றேன், ஒரு நாளைக்கு 10 இடம் அது முடியுது முடியாது, அது அப்ப சாப்பிடாது. ஆனா நினைச்சா சாப்பிடலாம், அந்த அளவு அழகு. அது மட்டும் இல்ல, முதல் தடவை சாப்பிடும்போது என்ன ருசியை கொடுக்கிறதோ அதே ருசியை நீங்க எத்தனை ஆண்டாண்டு காலமா சாப்பிட்டாலும் 90 வயசு வரைக்கும் இந்த கனியை சாப்பிடலாம்.
சரி சரி, இன்னும் ஒரு நீங்க சொன்னதுல இன்னும் ஒரு சந்தேகம் எனக்கு.
90 வயசு வரைக்கும் எப்படி சாப்பிடுறேன்னா வேற
இல்ல மாப்பிள்ள, இது கொய்யா கனியா கொய்யா கனி இல்லையா?
கொய்யா கனிதான் முருகா. ஆனா கனி நீங்க என்ன கொய்யா கனின்னு அந்த கொய்யா பழம் கிடையாது.
ஆ சரி, கொய்யா கனியில விதை வந்து நிறைய இருக்கும்.
கொய்யா பழம் அது என்கிட்ட போயிடுச்சு. ஆமா,
உண்மையில எண்ணி பார்க்க கூட முடியாது, அவ்வளவு விதை இருக்கும்.
இது வந்து இந்த கனியில விதை இல்லை, ஆனா உங்களுடைய இதை பயன்படுத்துவதற்கான கனி.
இந்த கனியில எதுவும் நாரதரே, மாங்கனிக்கும் நீங்க வங்கடிக்கும் பூங்கடி என்றீர்.
தேன் கதலி மேலே நிற்கும் கண்டு மனம் போய் அக்கனி இக்கணமே கொய்யாமல் கொய்து.
அதான் சந்தேகமா இருக்கு.
இந்த வார்த்தையில இவ்வளவு சந்தேகம், அது இன்னைக்கு இவ்வளவு சந்தேகம் வருது உங்களுக்கு.
தாமரை இலையில தண்ணீர் ஒட்டு, அந்த தாமரை இலையில தண்ணீர் நிக்க, ஆனா அதுல படாது.
ஆமா, ஆனா பட்டு மரம்.
எங்கிட்டு சாய்க்கிறோமோ பாத்தீங்கன்னா அங்கிட்டு ஓடிக்கிட்டே இருக்கும்.
ஆமா ஆமா.
அது பட்டும் படாமல். நீங்க சொன்ன வார்த்தை அப்படிதான் இருக்கு. சாக்கியம் என்ன மொழியே
சாக்கியம் என்ன முனியே,
கணியில், சாக்கியம் என்ன மொழியே,
அணியில் சாக்கியம் என்ன முனியே,
மார்க்கத்தில் கண்ட மறுமார்க்கத்தில் கண்ட ஒரு மார்க்கத்தில் கண்ட கணிதனுக்கு உற்ற சாக்கியம் என்ன மொழியே.
மார்க்கத்தில் கண்ட மார்க்கத்தில் கண்ட மார்க்கத்தில் கண்ட
நோக்கு பொழுதே புலன்களுக்கெல்லாம்,
நோக்கும் பொழுதே புலன்களுக்கே எல்லாம்
நோக்கும் பொழுதே ஐம்புலன்களுக்கெல்லாம் சுவை தரும் கனியே கனியே கனியே.
மெய்வாய் கண்மூக்கு சிவை என்று சொல்லக்கூடிய ஐம்புலன்களுக்கு பார்க்கின்ற பொழுது சுவை தருமா
பார்த்தாலே தருதுன்னா எவ்வளவு சிறப்பானதா இருக்கும்.
மாப்பிள? அது அப்படி இல்லை மாப்பிள.
ஏன் முருகா?
இப்ப பார்த்தால் கண்களுக்கு மட்டும்தான் சுவை.
நுகர்ந்து பார்த்தால் நாசிக்கு மட்டும்தான் சுவை, செவிகளுக்கு மட்டும் சுவை.
கேட்கின்ற பொழுது காதுக்கு மட்டும்தான் சுவைக்கின்ற பொழுது நாவிற்கு மட்டும் சுவை.
கேட்கு ஏன்னா நினைக்கின்ற பொழுது மெய்யென்று சொல்லக்கூடிய மேனிக்கு மட்டும் சுவை, பார்க்கின்ற பொழுதே ஐம்புலன்கள் மெய்வாய் கண்மூக்கு செவி என்று சொல்லக்கூடிய ஐம்புலன்களுக்கு பார்க்கின்ற பொழுது சுவை தருமா?
முருகா, நீங்க இது தராது, இதால முடியாதுன்னா நீங்க சாதாரண கனியை ஒப்பிடுறீங்க. இது வந்து நீங்க உங்களுடைய கற்பனைக்கெல்லாம் அப்பாற்பட்டது.
ஓஹோ,
நீங்க இந்த கனியை பார்த்தோன்னா ஆஹா அஞ்சுக்கா அதை விட மேலேயே தருது அப்படின்னு என் மீது உங்களுக்கு தனிப்பட்ட மரியாதை வந்துடும். அவ்வளவு சிறப்பானது.
பார்க்கின்ற பொழுது ஐம்புலன்களுக்கு சுவை தரும் என்றால் பச்சைகள் கண்டாகி நேரம் அதை பற்றி பட்சித்திடாதோ சொல்வி.
பட்சிகள் கண்டால் இந்நேரம் அதை பற்றி பட்சித்திடாதோ சொல்வி.
மாப்பிள்ள உண்மைதானே? இப்ப நிறைய பறவை எல்லாம் தெரியுதுதா இல்லையா? இந்த கனியை கொய்யலாமா இல்லையா?
முயற்சி பண்ணோம்.
பட்சிகள் கண்டால் நேரம் அதை பற்றி பட்சித்திடாதோ சொல்வி. பட்சிகள் கண்டால் நாரதரே நாரதரே.
பட்சிகள் கண்டால், பட்சிகள் கண்டால், பட்சிகள் கண்டால்,
பட்சி கல் கண்டால் பறந்து போயிரும்ல.
பட்சிகள் கண்டால்,
பட்சிகள் கண்டால் நேரம் அதை பற்றி பட்சித்திடாதோ சொல்வி.
பட்சிகள் கண்டா பறந்தோடுமாகையா
தந்தன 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 தந்தன.
முருகா.
பட்சிகள் கண்டால் பறந்தோடும் ஆகையா முருகா.
பட்சிகள் கண்டால் பறந்தோடும் ஆகையப்பட்ட உடனே செல்வி.
நாரதரே, கனியை உண்டு உயிர் வாழக்கூடிய பறவைகள் கனியை பார்த்த பயந்தோட காரணம்.
முருகா, அதுவும் நியாயம் தான். ஏன்னா பறவைகளுக்கு ஆதாரமே கனிதான்.
ஆமா
பாலை இருக்கிற பூனையுமா இருக்கு இந்த உலகத்துல, அது மாதிரி கனியை இருக்கிற பறவையுமா இருக்கு.
அதானே இந்த கனியை பார்த்து பயந்து ஓடுதுங்கிறீங்களே.
கனியை பார்த்து ஆசைப்படுறது சரி, அடைய முடியுமா? முடியாது. மனம், வாக்கு, காயம் என்ற திரிக்கரங்களுக்கெல்லாம் எட்டாத உயரத்தில் இந்த கனி இருக்கிறது முருகா.
கண்களுக்கே தெரியாத தூரத்தில் பறக்கக்கூடிய தன்மை பறவைகளுக்கும் உண்டு. அப்பேற்பட்ட பறவைகளுக்கு எட்டாத தூரத்தில் இருக்குது என்றால் எட்டாத கொம்பில் இருக்கும் மக்கனையை எப்படி கொய்திடலாம்?
எட்டாத கொம்பில் இருந்தில் இலக்கணி எப்படி கொய்திடலாம்?
எட்டாத கொம்பில் இருக்கும் மக்கனியை எப்படி கொய்திடலாம்? அதை எப்படி கொய்திடலாம்? அதை எப்படி கொய்திடலாம்?
எட்டு படிக்கிறது கும்புண்டதை பற்றி ஏறி பெருத்திடலாம்.
எட்டும் படிக்கிறு கொம்புண்டதை பற்றி ஏறி பறித்திடலாம்.
இப்படி பறிக்கலாம்.
முருகா, எட்டும் படிக்கிறது கும்புண்டதை பற்றி ஏறி பெருத்திடலாம். முருகா, ஏறி பெருத்திடலாம். கண்டா ஏறி பெருத்திடலாம்.
தங்கமென்மையில் அக்கனுக்கு மேவும் கூறி நாரதரே,
உண்டோ?
குறியா
ஏதாவது குறி இருந்தா?
3 குறி இருக்கு உங்களுக்காகவே.
அப்படியா?
ஆமா,
வெத்தலை பாக்கோடவா?
மிக்க மேன்மையில அக்கடிக்கு மேவும் குறிகள் உண்டோ?
மிக்க மேன்மையெல்லாம் அக்கனிக்கு மேவும் குறிகள் உண்டோ? அக்கனிக்கு மேவும் குறிகள் உண்டோ? நாரதரை மேவும் குறிகள் உண்டோ?
குளிந்த முகம் உண்டு, கொங்க இரண்டு கோதில கண்கள் உண்டு.
இந்த முகம் ஒன்று கொங்கை ஒன்று கோதில கண்கள் உண்டு.
எது கணிக்கா?
முருகா கோதில கண்கள் உண்டு.
குளிர்ந்த முகம் உண்டு, கொங்கைகள் இரண்டு, கோதிலா கண்கள் உண்டு என்று சொன்னால்
நிமிர்ந்த நடை உண்டு, நேர்கொண்ட பார்வை உண்டு, தமிழ்ஞான செருக்குண்டு.
என்னமா
கண்டு வந்தது ஒரு பெண்டு.
பெண்டா இருக்கா?
பெண்டா இல்ல முருகா, பெண்டுன்னா பெண்ணுன்னு அர்த்தம் இல்லையா?
நிமித்துருவோம் கொஞ்ச நேரத்துல. இப்ப
அந்த பெண்டு எலசு சின்னவ முருகா.
நாரதரே, ஆரம்பத்தில் 2 மாதருக்கு வாக்கு கொடுத்தது உண்மை.
ஆமா,
அமிர்தவள்ளி சுந்தரவள்ளி என்று 2 மாதருக்கு வாக்கு கொடுத்திருக்கிறோம். அமிர்தவள்ளியாகப்பட்டவள் திருமணம் முடித்து திருப்பரங்குன்றத்தில் தெய்வயானையாக அமர்ந்திருக்கிறாள். நீங்க பார்த்தது
மூணாவதா எதுவும் புதுசா மாப்பிள்ளை நமக்கு பார்த்தோம் தாரு நீங்க அவ்வளவு ஆர்வமா பட வேணாம். மூணாவது புதுசாலாம் இல்ல, 2 பிள்ளைக்கு வாக்கு கொடுத்தீங்கல்ல.
மூணாவதுன்னா 6 3 பேரோ?
ஆமா, போதும். உங்க திருவிளையாடல் இதோட நிறுத்திக்கிங்க.
சரி,
உங்களுக்கு அதுக்கு அந்த அப்படியோட ஆளு நீங்க கிடையாது. ஆனா நான் என்ன சொல்ல வரேன், வாக்கு கொடுத்தீங்க 2 பேருக்கு, அமிர்தவள்ளி கல்யாணம் பண்ணியல்ல இளையவ,
ஆமா. ஓ, திருமணம் முடிக்கும் காலம் நெருங்கி விட்டது.
அதை நினைவூட்டவே அடியேன் வந்திருக்கிறேன் முருகா.
சுடர் விட்டு எரிகின்ற விளக்காக இருந்தாலும் தூண்டுகோள் என்பது வேண்டும்.
தேவைதானே. அதனால நீங்க போய் வள்ளியை கல்யாணம் பண்ணணும்.
எங்கே இருக்கா, என்ன செய்யறா?
திணைச்சொல்லி மத்தியிலே திணைக்காவல் பார்த்துக்கிட்டு இருக்கா.
சரி, பாத்தீங்களா நீங்க?
பார்த்தேன், பெருமையில எடுத்து சொன்னேன்.
சரி சரி,
உள்ளொன்று வைத்து புறமொன்று கூறுகின்றார்.
அதுக்கு அடுத்ததை சொல்லுங்க.
தூங்குற ஆளை எழுப்பிடலாம், தூங்குறவன் நடிச்சுட்டு கிடந்தா எழுப்ப முடியுமா? சிரமம்.
ஓஹோ,
உண்மையிலே இவனுக்கு பிடிக்கலன்னா பிடிக்க வச்சிருப்பேன், பிடிச்சிருக்கு.
ஆமா.
ஆனா பிடிக்காத போல் நடிக்கிறாள். ஏன்?
ம்,
எல்லாரும் முருகா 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 முருகான்னு உங்களை தேடி வரும் பொழுது நீ முருகன், நீங்க அவளை தேடி போகணும்னு ஆசைப்படுறா.
ஓஹோஹோ, இப்போ போயிட்டு வரட்டுமா?
போ என்ன முருகா, பொம்பளை பிள்ளைன்னா மச்சனை மறந்துட்டு போறீங்களே முருகா.
என் மாப்பிள்ளை நீங்க தானே சொன்னீங்க.
ஏன் நீ எப்படி பண்ணினா என் மண்டையில தெரிச்சிரும் பட்டாருன்னு சபதமிட்டு இருக்கிறேன்.
ஏன் காரணம் என்ன சபதம்?
உன்னுடைய ஆணவத்தை அடக்கி திருமணம் செய்கின்றேன்.
ம்,
அவர் அஞ்ஞானம்ன்ற ஆணவம் அகல வேண்டும் என்றால் தாங்கள் இப்படியே போகக்கூடாது, வேடனாக செல்ல வேண்டும்.
வேறு? ம்,
மான்குட்டி வந்ததாக வழக்குரைக்க வேண்டும்.
ஆடாடா.
கம்பை பிடிச்ச நீங்க எங்களுக்காக இன்னைக்கு நீங்க அம்பை பிடிக்கணும்.
ம், அப்படியா?
ஆமா முருகா,
கம்பை பிடிச்ச காலத்துல தெம்பாத்தான் இருந்துச்சு. இப்ப அம்பை பிடிச்சதுல வம்பளையில வந்து நிக்குது.
இந்த வம்பு வரத்தான் செய்யும். இதெல்லாம் தாண்டி தானே வந்தா, நீங்க பார்க்காத வம்பா.
நீங்க மாப்பிள்ளை ஒரு கல்ல 2 மாங்க.
எப்படி
ஒண்ணு மாப்பிள்ளைக்கு திருமணம் முடிக்கணும், நம்ம செய்த காரியம் நிறைவேறிச்சுன்னா நம்ம தலையும் தப்பிக்கணும்.
பண்றீங்க? நிறைவேறணும். ஆமா,
ம், ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சிறப்பு. சென்று வார்கள் என்று திருமணத்துக்கு வருகின்ற பொழுது பாட்டி என்ற பாவாலையோடு திருமணத்துக்குரிய பூ மாலைகளை கொண்டு வருகின்றேன் முருகா.
சரி, அப்படி வருகின்ற தாங்களுக்கு என்றென்றும் கலை உலகிலே அழியாமல் இருப்பதற்காக நான் ஒரு புகழ் மாலை.
நன்றி முருகா. சென்று பார்கள் என்று வெற்றி உங்களுக்கு. கந்த பெருமான் செல்லும் நற்காரியம் சிறக்க வேண்டும் என்றால் சபரிமலை வாசனை சைவம் பெரிதா வைணவம் பெரிதா என்ற விவாதம் நிலவிய காலத்தை சைவ வைணவ அம்ச தோன்றலாக விளங்கிய அந்த அரிகர சுதனை சபரிமலை வாசனை ஐயப்பனை பணிந்தால் கந்த பெருமான் செல்லும் நற்காரியம் சிறக்கும். பணியலாம். சரணம் சொல்லி கூப்பிடுவோம் சபரிமலை வாசனை வரணும் என்று அழைத்திடுவோம் வரம் கொடுக்கும் ஈசனை அருளை தரும் ஆண்டவனை
அன்பருக்கு மித்திரனை
சிரம் தாழ்த்தி வணங்கிடுவோம். ஹரிஹர சுதன் ஐயப்பனை. வில்லாளி வீரனே வீரமணி கண்டனே
வில்லாதி வீரனே வீரமணி கண்டனே
தமிழ் சொல்லெடுத்து பாடுவோம் சுந்தரேச மைந்தனை சொல்லெடுத்து பாடுவோம்
சுந்தரேசன் மைந்தனை.
சுவாமி சரணமையப்பா சரண சரண சுவாமி சரணமையப்பா.
சரணம் சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா.
சபரிமலை செல்பவர்க்கு சஞ்சலங்கள் இல்லை, பயந்தனையை போக்கிடுவார் பந்தளனில் பிள்ளை.
பைந்தனை போற்றிடுவாய் பைந்தனின் பிள்ளை.
அபயம் என்று சரணடைந்தால் அகன்றிடுமே தொல்லை.
என்று சரணடைந்த அகன்றிடுமே தொல்லை.
அவனின்றி அவனியிலே அணுவும் அசைவதில்லை, அவனின்றி அவனியிலே அணுவும் அசைவதில்லை. சுவாமி சரணம் ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா.
சாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா.
சீர்மேவும் சபரிமலை நாதனருள் தேடு, ஈரொன்பது படியேறி ஈசன் பதமுள் நாடு.
ஈரென்பது படியேறி ஈசனிடம் நாடு.
பாரெல்லாம் காத்து நிற்கும் பரமணி திருவீடு,
பாரெல்லாம் காத்து நிற்கும் பரமனின் திருவீடு.
நாராயணன் செல்வனையே நாடு மிக்க பாடு.
அந்த நாராயணன் செல்வனையே நாவி நிக்க பாடு சுவாமி சரணம் ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா.
சாமி சரணமையப்பா சரணம் சரணமையப்பா.
சுவாமி சரணம் ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா. சுவாமி சரணம் ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா.
சரணமையப்பா
ஓம் சுவாமியே
சரணமையப்பா.
நல்ல வாய்ப்பினை வாரி வழங்கிய மாபெரும் கிராமமாகிய எங்களது அதவத்தூர் தெற்கு குடியிருப்பை சார்ந்து இந்த விழாவினை நடத்தக்கூடிய அத்தனை உயர்ந்த உள்ளங்களுக்கும் இந்த நாடகத்தின் அமைப்பாளர் பாசத்திற்கும் பெருமரியாதைக்குரிய அருமையினார் எங்களது காரைக்குடி இசைநாட சங்கத்தினுடைய செயற்குழு உறுப்பினராக விளங்கக்கூடிய மண்ணின் மைந்தர் அருமையண்ணன் அதவத்தூர் RK Velayutham அண்ணனுடைய கலைக்குழு சார்பாக இந்த நல்ல வாய்ப்புக்கு மீண்டும் ஒருமுறை சிறந்த நன்றி. நன்றி கலந்த வணக்கம். வணக்கம்.